தீபாவளி அன்று என்ன விஷயங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும்?
காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் குளியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பிக்கணுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது. பொதுவாகவே மற்ற நாட்களில், மற்ற தேதிகளில், மற்ற திதிகளில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லெண்ணெய் நல்லெண்ணெயாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அதே நல்லெண்ணெய் தீபாவளி அன்றைக்கு வந்து காலையில், அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து அது அதாவது லட்சுமி வாசம் செய்யக்கூடிய லட்சுமியினுடைய அருளாசி பெற்ற எண்ணெயாக இருந்துகிட்டு இருக்கிறதுனால அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருந்துகிட்டு இருக்கும். நமக்கு சின்ன சின்ன தோஷம் தடங்கள் இருந்துன்னு வைங்களே, அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய, கஷ்ட காலங்களை போக்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு, ஆயுள் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு. அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ளாக செய்யக்கூடிய அந்த ஆயுள் ஸ்நானம், எண்ணெய் பண்ணுற எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் இல்லையா, அந்த ஆயுள் ஸ்நானத்தில் வந்து இவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. சூரியன் உதயமாகுவதற்கு முன்னாடியே எண்ணெய் குளியல் அப்படிங்கிற எண்ணெய் ஸ்நானம் எடுத்துக்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும்.